வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் தலையில் அடிபட்டு மருத்துவமனைக்கு சென்ற பெண்மணிக்கு மருத்துவமனையில் செவிலியர்கள் பணியில் இருந்தும் செவிலியர் அல்லாதோர் முதலுதவி செய்யும் அவல நிலை. 5க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணியில் இருந்தும் கூட யாரென்று தெரியாத நபர் அவசர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனைக்கு வருகின்ற நபர்களுக்கு முதலுதவி செய்யும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. தலையில் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனைக்கு சென்ற பெண்மணிக்கு தற்பொழுது 8/12/2025 பிற்பகல் 3 மணிக்கு மருத்துவர்கள் யாருமே மருத்துவமனையில் இல்லை என்றும் காலை 6 மணிக்கு மருத்துவர்கள் இருப்பார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண சிகிச்சையை கூட உரிய நேரத்தில் உரியவர்கள் மூலம் பெற முடியாத நிலைமை இங்கு உள்ளது. மதியம் 3 மணி அளவில் மருத்துவர்கள் அங்கு இல்லாமல் எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை. மருத்துவர் மற்றும் செவிலியர் அல்லாதோர் முதலுதவி செய்கிறார்களே, மருத்துவர்கள் எங்கே சென்றார்கள் என்று அங்கு வரும் பொதுமக்கள் மிகுந்த அதிருப்தி தெரிவிக்கின்றார்கள். மேலும் இந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் பணி நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர் மீதும் மற்றும் அங்குள்ள செவிலியர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு இது போன்ற அலட்சியமான சம்பவங்கள் இனிவரும் நாட்களில் பொதுமக்களுக்கு ஏற்படாமல் தரமான சிகிச்சை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கத்து கட்டுறவர் முன்னாடி வந்தாங்களே, யார் சொன்னது?
யாரும் வரல. அவர்
பெரியவர் வந்தாரு. ஏம்மா, அந்த பெரியவர் கூப்பிட்டு கத்து கட்டுறவர் கூப்பிட்டு தான் சொல்லி விட்டுட்டு போனேன். கரெக்டாக சொன்னா.
அவரு ட்ரெஸ்ஸிங் சும்மா துரட்டி விட்டுட்டு
ஆமாம், மாத்திரைக்கு மாத்திரை தான் கொடுக்க முடியும்.
அவர் வேலையில் இருக்கிறீங்க. ட்ரெஸ்ஸிங் பண்ணார், இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ணாரு. அவர் இங்கே இருக்காரா?
அவர் தான்ப்பா டியூட்டி, அவர் தான் டியூட்டி.
அவர் கூப்பிடுங்க. என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காரு பாருங்க. நீங்கள் பாருங்க, கை வச்சு பாருங்க, அதில் என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்க.
சரி உட்காருங்க. அவரே கூப்பிட்டு என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ பண்ணிடலாம், உட்காருங்க.
உங்களோட ரத்தம் வந்து திரும்ப வந்துகிட்டே இருக்கு.
நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் என்ன சொன்னீங்கன்னு தெரியல. உட்காருங்க, கூப்பிட்றேன்.
டாக்டர்.